வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், வெளிநாட்டில் உழைக்க வேண்டும் என்ற கனவோடு ஏராளமான பணத்தை சில போலி முகவர்களிடம் அல்லது போலி முகவர் நிறுவனங்களிடம் கொடுத்துவிட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய, இன்றைக்கு வரைக்கும் கொடுத்த பணமும் இல்லை, எதிர்பார்த்த வேலைவாய்ப்பும் கிடைக்கவில்லை என்ற எண்ணத்தோடு தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பொதுவாக ஏராளமான பல ஆயிரக்கணக்கான முறைப்பாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. நிறைய இலங்கை வாழ் பிரஜைகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கு வந்து செல்கிறார்கள் தூர இடங்களில் எல்லாம் இருந்து. ஏனென்றால் பணத்தினை கொடுத்துவிட்டு ஏமாந்து நிற்கிறோம் என்ற கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். முறைப்பாடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இப்போது வழங்கப்பட்டிருக்கிற தொலைபேசி இலக்கம் 1989 என்ற இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாகவே முறைப்பாடு தெரிவிக்கலாம். நீங்கள் இந்த ஒரு வேலைவாய்ப்பு முகவர் நிர்வாகம் பதிவு செய்யப்பட்டதா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அல்லது அவர்களிடம் நீங்கள் ஏமாந்திருந்தால் அல்லது ஏமாற்றப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் நேரடியாக இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு முறைப்பாடு செய்யலாம். காட்டப்படுகிறது இந்த தொலைபேசி இலக்கம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது இந்த வீடியோவை இன்னும் ஒருத்தருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிக்கொண்டு அல்லது இந்த வீடியோவை இன்னும் ஒருத்தருக்கு நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருந்து ஏராளமான பணத்தினை அந்த முகவர்களிடம் கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான முறைப்பாடுகளை எடுத்துக்கொள்ள அவர்கள் காத்திருக்கிறார்கள். பொதுவாக காணிகளை விற்று நகைகளை எல்லாம் விற்று ஏராளமான சகோதரர்கள் வேலைவாய்ப்பு ஒன்றை தேடுவதற்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நிறைய முகவர்களிடம் ஏராளமான பணத்தினை கொடுத்து ஏமாந்திருக்கிறார்கள். எங்களுடைய சமூகத்தில் இது அதிகமாகவே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இப்போதே கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கொண்டு நீங்கள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி உங்கள் முறைப்பாடுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதனூடாகவாவது உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்கள்.